வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் செடிங்கெல்லாம் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, எத்தனை பூ பூத்துருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மஞ்சள் கலர்லேருந்து முதல்ல ஆரம்பிக்கலாம். மஞ்சள் கலரில் பாருங்கள், நல்லா அழகழகாக ரெண்டு பூ பூத்துருக்கு. செவ்வந்திலையும் நிறையா பூக்கள் இருக்குங்க. நல்லா நிறைய பூக்கள் கொடுத்துருக்கு. இதில் கள்ளி தண்ணி மாதிரி கொடுத்தங்க. நம்ம செடிங்களுக்கெல்லாம் என்னென்ன உரம் கொடுக்குறோம் அப்படியே சொல்லிகிட்டே உங்களுக்கு காட்டுறேன். இதில் இருந்த அஸ்வினி பூச்சியெல்லாம் போயிருச்சுங்க இந்த சாம்பல் அடித்ததுக்கப்புறம். முல்லைப்பூ இதுலேயும் பாருங்கள், காஷ்மீர் ரோஸில் நிறையா மொக்கு பிடிச்சிருக்கு, நிறைய கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குங்க. இதுலேயும் நிறையா பூக்கள் இதுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். முல்லைப்பூவுக்கு சீசன் இல்லைன்னு நினைக்கிறேங்க. நான் வந்து குடமிளகா வந்து ரெண்டு செடி இதில் வச்சுருக்கேன், பார்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி அறுவடை பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி வந்து நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்குங்க, நல்லா அழகாக. இதில் வந்து கொஞ்சமாக இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். புதினாவும் தேவைக்கு அளவாக கொத்தமல்லியும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க, போதும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சிக்கலாங்க. பாரிஜா பாரிஜாத செடியும் பாருங்கள், நல்லா சிறப்பாக தளிர் எடுத்திருக்கு. இந்த தளிர் நல்லா பெருசாகிட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம ரெட்டு கலர் ரோஸ்லேயும் இங்கேருந்து ஃபுல்லாக தளிர் எடுத்து வந்துட்டுருக்குங்க. இதில் பார்க்கலாங்க, எல்லாம் வந்தால் வரட்டும், இல்லாட்டி மாற்றி வச்சுக்கலாம். இந்த ரோஸில் வேணால் அழகழகாக சந்தன கலர் ரோஸில் ஒரு நாலஞ்சு பூவுக்கு மேலே இருக்குங்க. எல்லாம் நிறைய மொக்கு வச்சுருக்கு. ரெண்டு பூவு அழகாக பூத்துருக்கு சந்தன கலரில். Table rose. கழுநீர் தண்ணி கொடுத்த இந்த செவ்வந்தியில் அப்படி தான் நிறையா நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. கணக்கே இல்லை, நிறைய பூக்கள் கொடுத்துருக்கு. இப்போவும் பாருங்கள், பூக்கள் நல்லா அழகழகாக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இன்றைக்கி பூ அறுவடை பண்ணலிங்க, சும்மா மாடி தோட்டத்தை காட்டலான்ட்டு. இதுலேயும் நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. இந்த மிளகா நாற்று தான் என்னன்னு தெரில, ஏதோ வந்து வந்து கடிச்சிட்டே இருக்குது. அதனால் ரெண்டு செடி சேஃப்டிக்காக பிடுங்கி அதில் நட்டுருக்குறேன். என்ன கடிக்குதுன்ட்டே தெரிலிங்க, எல்லாம் ஃபுல்லாக கடிச்சிட்ருக்கு. இன்னும் ரெண்டு செடியாச்சும் பிடுங்கி சேஃப்டி நட்டு வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பன்னீர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரே கொத்தாக பூத்துருக்கு. இதில் இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துருக்குங்க, நல்லா அழகாக இருக்குது. இதில் ஒரு பூ இருக்குது.
இந்த சாதா ரோஸில் பூக்கள் இல்லைங்க. இந்த சாதா ரோஸ்லேயும் ஒரு பூ பூத்துருக்குங்க, நல்லா அழகாக. ரோஸு இதுலேயும் நிறையா ரெண்டு பூ பூத்துருக்குங்க. தளிர் எடுத்து நிறைய மொக்கு வச்சிட்ருக்கு. இதுவும் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. முள்ளங்கி பாருங்கள், முள்ளங்கி ஓரளவுக்கு நல்லா பெருசாகிட்ருக்கு. இது வந்து இந்த இந்த செடி மாத்திரம் அந்த ரோஸ் கலராக குட்டி குட்டியாக பூ வரும் பாருங்கள், அந்த செடி ரெண்டு முளைச்சிருக்கு. இங்கே இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று முளைச்சிருக்கு. இதுவும் பார்த்தா நம்ம முள்ளங்கி மாதிரியே தான் இலை இருக்குது. ஆனால் அது வந்து குட்டி ரோஸ், அந்த அழகாக பூக்கும் இல்லைங்க அந்த ரோஸு. கொஞ்சம் புதினா அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி புதினா கொஞ்சம் மேலே மேலே அப்படியே கட் பண்ணிக்கிறேங்க. இதுவும் நிறைய அறுவடை கொடுத்துருச்சிங்க. எனக்கு தேவைக்கு மாத்திரம் இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம பிரியாணி இன்றைக்கி சண்டே இல்லைங்களா, பிரியாணி செய்யலான்ட்டு கொஞ்சம் புதினாவும் பச்சை மிளகாயும் தேவைக்கு மாத்திரம் அறுவடை பண்ணிக்கிறேங்க. நான் வந்து எப்படி எங்கள் தோட்டத்தை பராமரிப்பு பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். கழுநீர் தண்ணி வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பேன். பூச்செடிங்களுக்கு மாத்திரம் டிஏபி உரம் கொடுப்பேன். அப்புறம் காய்கறி செடிங்களுக்கெல்லாம் மீன் அமிலம் ஒரு கிலோ கழிவு மீன் கழிவும் ஒரு முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு பக்கமாக நாட்டு கரும்பு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அதனால இருபது நாள் அப்படியே கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா டெய்லியும் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே குலுக்கி குலுக்கி வைக்கணுங்க மீன் அமிலத்தை. இருபது நாளில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பழைக்கரைச்சல் வந்து தேன் வாழைப்பழமும் ஒரு அரை கிலோ தேன் வாழைப்பழம், அரை கிலோ கரும்பு சர்க்கரை, பேரிச்சம்பழம் ஒரு நூறு கிராம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சேன். அதுவும் அப்படி தான் ஓப்பன் பண்ணாமல் குலுக்கி குலுக்கி இருபது முப்பது நாள் வச்சுருந்தேன். நல்லா செடி செடிங்களுக்கு பயிர் ஊக்கி ரெடி ஆயிடுச்சு. அதே தான் நான் எல்லா செடிங்களுக்கும் மாதத்துக்கு ஒரு டைமு தெளித்து விடுவேன், செடிங்களுக்கு ஊற்றுவேன், ரெண்டும் மாற்றி மாற்றி. அன்றைக்கி தான் பழுத்த மிளகாய் பறித்தேன் பாருங்கள், இப்பவும் பழுத்துருச்சு. அதெல்லாம் பறிச்சிக்கலாம். மீனமில வந்து காய்கறி செடிங்களுக்கு பூச்சி தொல்லை இருந்தால் தெளித்து விடுவேன், அப்புறம் பூச்செடிங்களுக்கு ஊற்றுவேன். பழக்கரைச்சல் வந்து பழக்கரைச்சல் வந்து பூச்செடிங்களுக்கு, காய்கறி செடிங்களுக்கு மீன் அமிலம், பழக்கரைச்சல் பூச்செடிங்களுக்கு போதுங்க. எனக்கு தேவைக்கு அளவாக பறிச்சுட்டு நம்ம பொரியல் தட்டைக்காயும் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இந்த பூச்சி தொல்லை இருந்துச்சு இல்லைங்க, அதுக்கு வந்து நான் சாம்பல் தான் தெளித்து விட்டேன். நல்லா சாம்பல் மேலே போட்டு விட்டதுக்கப்புறம் இல்லைங்க, எல்லாம் செத்துருச்சு. வெங்காயத்தாலும் சும்மா ஒரு ஆசைக்காக நட்டேன். அதுவும் பாருங்கள் நல்லா அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். வெங்காயம் கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா தாள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் தாங்க நிறைய அஸ்வினி பூச்சி இருந்துச்சு. இதுலேயும் பாருங்கள் ஒன்று கூட இல்லை. செடிங்க சிறப்பாக வந்துகிட்ருக்கு. வெண்டைக்காய், இது அவரை அவரை என்ன அவரைன்னே தெரில, மொச்ச அவரையா இல்லை பொரியல் அவரையான்னு தெரில. இதில் ரெண்டு செடி வச்சேன் பாருங்கள், கொஞ்சம் தழைஞ்சிட்ருக்கு. பார்க்கலாம், கொடி மாதிரி தான் வருது. நான் பொரியல் அவரை தான் கேட்டேன். பொரியல் அவரைக்காய் விதை கொடுங்கன்னு தான் கேட்டேன். ஏதோ கொடுத்தாங்க நர்சரியில். ட்ரேகன் பழம் கட்டிங்ஸு நல்லா தான் இருக்குது. பார்க்கலாங்க வருமான்ட்டு. மாதுளாஞ்செடி இதுலேயும் ஒரு மூணு காய் பிடிச்சிருக்குங்க. நிறைய பூ எடுத்திருக்கு. ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்குதுங்க, பறிச்சிக்கலாம். இந்த செம்பருத்தி நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்கு. நம்ம பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூ பக்கமாக பூத்துருக்கு. அந்த பக்கம்லாம் இருக்குதுங்க. பேபி செம்பருத்தி சிறப்பாக இருக்குது. கொடிமல்லி கொடிமல்லியும் நல்லா வந்துட்டுருக்கு. கழுநீர் தண்ணியும் டிஏபி உரமும் கொடுத்தேன். நம்ம பீக்கங்காய் கொடியும் நல்லா பெருசாகிட்டுருக்கு. தளிர் பாருங்கள் மேலே பிடிச்சிட்டு போகுது. பதியமும் நல்லா தளிர் எடுத்து நல்லா பெருசாகிட்டுருக்கு. மாற்றி வச்சுக்கலாம். இது ரோஸ் குச்சி, பன்னீர் ரோஸும் சாதா ரோஸும் ரெண்டும் பதியம் நல்லா துளுத்துட்ருக்கு. செம்பருத்தி செடிங்கெல்லாம் நல்லா சிறப்பாக தான் இருக்குங்க. நம்ம வெண்டைக்காய் செடிங்கெல்லாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் புதினாவும் ஒரு ஒரு பச்சை மிளகா ஒரு நாலு ஒரு கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க அறுவடை. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பாய்.